ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவன்லாம் சீசன் 5ல எபிசோட் 134 எபிசோட். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நல்லாயிருக்கும், மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி வந்து லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் வந்து கதை வந்து கிளியராக புரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ அந்த பீச் ரீஜனில் ஆன்ஷியன் ரூயின்கில் அதுக்குள்ளே இருக்கிற அந்த soul root, soul yuan root வந்து மாஸ்டர் பீக் ஸ்ட்ரென்த்தில் வந்து அவர் வந்து திரும்ப கொண்டு வரும். அதுதான் இதில் வந்து முக்கியமான விஷயம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த பட்டாக்கில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோ எல்லாரும் நம்ம மாஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே இந்த இடத்துல பார்த்தா வந்து நம்ம விண்டு மாஸ்டர் சொல்லுவார். ஸோ நீ வந்து மாஸ்டர் வந்து இங்கே விட்டு பண்ணி போய் வந்து அந்த ஃப்ரூட் என்ன கண்டிப்பாக நான் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு வருவேன். அந்த ஃப்ரூட்டை கண்டிப்பாக மாஸ்டர் உங்களுக்கு நான் எடுத்துட்டு வருவேன், உங்களை வந்து ரிவைவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இதில் மாஸ்டர் இருக்காரு. அந்த இடத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பீப்புள்ஸ்லாம் வருவாங்க, நீ கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி என்ன அப்படின்னா ஓகே மாஸ்டர். உடனே விண்டு மாஸ்டர் வந்து ஸோ அதனோட மேப் இருந்தா அப்படின்னு சொல்லி மேப் வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஸோ அந்த ஸ்டார்கள் எவ்வளோ வந்து நீ வந்து கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என் பேர் வந்து குங்லூ, நம்ம வந்து ஸ்டார்கள்னு கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து Python clan, nether python clans வந்து ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வணக்கத்தை போட்டு வந்து கிளம்ப ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து விண்டு மாஸ்டர் சொல்றாரு, உனக்கு உண்மையிலேயே ரொம்பவுமே நல்ல ஒரு சிறந்த ஸ்டூடெண்ட் வந்து கிடச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல வந்து மாஸ்டர் வந்து சொல்கிறாரு, மாஸ்டர் ஒயிட்டு, ஸோ கண்டிப்பாக அவன் எனக்காக நிறையவே பண்ணிருக்கான், நிறையவே சாக்ரிஃபைசஸ் அவன் பண்ணியிருக்கான், கண்டிப்பாக அவனுக்கு நான் எப்பவுமே லாயலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ சொல்லுவான், ஸோ அந்த மேப் வந்து எல்லாமே நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் உடனே நம்ம சின்ன பொண்ணு வந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்கிறேன். வந்து ஃப்ளேம் எம்பரரோ வந்து ஸோ எனக்குமே தூக்கம் வருதுப்பா, நான் வந்து போய் தூங்குறேன், ஏதாவது நானும் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோ என்ன பண்ணா ஸ்டார் பண்ணிட்டு கேட்குறான். ஸோ அவங்க எத்தனை ஃப்ராக்ஷன்ஸ் சொல்கிறாங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும், முன்னாடி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம்னா உடனே அந்த பொண்ணு சொல்ல ஆரம்பிக்குது. ஸோ வந்திருக்கிறதுல எல்லாரும் பார்த்தீங்கன்னா 70% மேஜர் ஃபேமிலி சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் பீஸ்டி கிளான்ஸ்னா 3 பயங்கரமான கிளான். ஸோ வந்து heavenly phoenix clan, void dragon, டைக்ஸூ dragon சொல்லுவாங்க அந்த கிளான். அது மட்டும் இல்லாமல் வந்து ஸோ வந்து நயன் நெதர் கிரீன் பைத்தான் அப்படின்ற 3 பெரிய கிளான் இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கிளான் வந்து நெதர் பைத்தான் அந்த கிளானை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியே அப்படின்னு கேட்டுட்டு, ஆமாம் எங்கள் கிளான் வந்து 2 கிளானும் அந்த அளவுக்கு சளைச்சது வந்து கிடையாது, எங்கள் கிளான் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஆனால் என்ன பியூரான பிளட் லைன் இல்லை. ஆனால் அந்த ஹெவன்லி ஃபீனிக்ஸ் ரொம்ப கொடூரமாக இருந்தது, அவங்களோட பிளட்டு கூட வந்து யார்ட்டையும் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒயிட் கிளான் வந்து அவ்வளோ பெருசான், ஆனால் எங்கள் கிளானுமே வந்து ரெண்டு ஈக்குவலான அந்த லெவலுக்கான பவர்ஃபுல்லான கிளான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சின்ன பின்னாடி சின்ன உள்ள கொட்டா விட்டுட்டு இருக்கேன். இதை கேட்ட உடனே இந்த நேரத்தில் பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிருக்கேன். உடனே சின்ன பொண்ணு வந்து சொல்லுவா, ஸோ பைத்தான் கிளான் ஆகுது, ஃபீனிக்ஸ் கிளான் ஆகுது, அந்த கிளானை வந்து ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிருக்கேன். சரி எனக்கு கவலைப்படாத, ஒன்று வந்து நான் ப்ரொடெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ வந்து சின்ன பொண்ணு தலையில் வந்து சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த ஹெவன்லி பைத்தன் கிளான் அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லப்பா, ஒயிட் டிராகன் கிளான் வந்து பயங்கர பவர்ஃபுல் தான். இதை கேட்டால் அது டென்ஷன் ஆகிட்டு எங்கள் ஹெவன்லி கிளான் பைத்தான் வந்து அந்த ஒயிட் டிராகன் தோக்கடிக்கிற அந்த அளவுக்கு சிறந்தவங்க தெரியுமா உனக்கு, அதோட பவர்ஃபுல்னா அது சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லுவான். நீங்கள் சொல்றது உண்மையிலே உனக்கு அதை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே சண்டை போட வந்தது. ஸோ ஹீரோ பேர் வந்துட்டு ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஹெவன்லி ரேங்க் ஃபைட்டிங் ஸ்கில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஃபைட்டிங் ஸ்கில்லை விட நமக்கு வந்து அந்த ஃப்ரூட் சோல் யுவான் ஃப்ரூட், அந்த ஃப்ரூட் தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஜானி நல்லா இருக்கணும், ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃப்ராக்ஷன் கேம்ப் போடல, அந்த இடத்துல நம்ம ஸ்டார் பவுலின் விண்டு மாஸ்டரோட ஸ்டார் பவுலின் அதுக்கான கேம்ப் இருக்க அந்த இடத்துல வந்து எல்டர் he அப்படின்ற பேர் வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த இடத்துல வந்து எல்லா கேம்ப் பார்த்துட்டு திடீர்னு மேலேருந்து நிறைய பேர் வந்துருக்காங்க. ஸோ எவ்வளோ வராங்க அப்படின்னு அவர் தெரிய ஆரம்பிக்க, ஸோ வந்தவனுங்க அப்படின்னா திடீர்னு இருக்க இவனுக்கு யார் அப்படின்னா தண்டர் பவுலினை சேர்ந்தவனுங்க. அவனு சொல்லிட்டு இருக்கானு, இந்த இடத்துல வந்து திருட ஆரம்பிச்சிட்டிங்களாடா, இந்த வந்து இந்த இடம் ரீஜன் பார்த்தீங்கன்னா வந்து போன் மவுண்டன் ஏன்ஷியன் விண்ட் பீஸ்ட் ரிலீம்ல அந்த இடத்துல திருட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு இருக்க. நாங்கள் எங்கே திருட்டோம், நாங்கள் தான் முதல்ல அந்த ஒழுங்கு முறையாக இருந்து போடான்னு சொல்லிருக்கேன். என்ன தையிருந்தா அப்படி பேசிக்கிட்டு அப்படின்னு ஒரு அட்டாக் பண்ணி என்ன தான் எல்டர் ஷீல்டு போட்டான்னு பார்த்தீங்கன்னா அதனோட அட்டாக் பவர் பயங்கர கொடூரமாக இருக்கு. இந்த இடத்துல போய் சொல்லிருக்காரு, வெளியே போய் எங்கள் விண்டு மாஸ்டர் சொன்னா உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா இருக்கு, இவன் வெளியே போனாதானே அப்படின்னு சொல்லி எல்லா கொள்ளு விடாம சொல்லி இருக்கிற எல்லா கொள்ள வந்துட்டாங்க. ஸோ இருக்கிற எல்லா கொள்ள வந்துட்டு தலைவனோட வெப்பன் வந்து கொய்யால யாரா அடிச்சு தெறி குடும்பம் தெரிச்சுட்டு போயிடறானுங்க. என்னடா ஆச்சுன்னு பார்த்துட்டு ஸோ ஹீரோ வந்து எதிரில் பார்த்தீங்கன்னா வந்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இதில் இதை பார்க்குற இந்த எல்டருக்கும் வந்து இன்னும் அத்தனை பேர் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சரியான ஷாக்கு. இந்த இடத்துல நம்ம படையை அங்கே இறங்கிடுறோம், இல்லை இது நல்லதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து வாய் சேனலை ஓப்பன் பண்ணி தப்பிக்கு வந்து ஓடுவாங்க. ஸோ ஹீரோ என்கிட்ட வந்து தப்பிக்க போகிறியா, ஆனால் இது லேட் ஆச்சுன்னு கொய்யால அவன் ப்ரெஷர் யூஸ் பண்ணி அதே சேனலில் திரும்பி எதுனா அடிப்பான் பாருங்க வாய்ட்டு வெளியே. அதை பார்த்துட்டு வரண்டுவானுங்க. இல்லை அப்படின்னு மாதிரி நம்ம பப்பட்டு வந்து அடி இங்கே கொஞ்சம் பொத்து பொத்து அடிச்சுக்கே துவச்சி போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து ஸோ யங் மாஸ்டருக்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. ஸோ மாஸ் ஹீரோட மாஸ்டர் தான் ஃபவுண்டர்னா ஹீரோ யங் மாஸ்டர். ஸோ அந்த தண்டர் பவுலின் அவனுக்கு வந்து ரொம்ப நாள் அப்படி தான் நம்மளை புள்ளி பட்டு தரணும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கானே. ஸோ ஆல்ரெடி நம்ம போட்ட ஒரு இடத்துல இருக்கிற பெரிய கேம்புமே அவன் வந்து அபகரிச்சிட்டோம்ங்கிறத கிட்ட தண்டர் பவிலியன் உங்களை கணக்கை செட்டில் பண்ண வரண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இந்த தண்டர் பவிலியன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபெய்ட்டியான வந்து ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபெய்ட்டின்னு சொல்லியிருக்கான். ஸோ வந்து மாஸ்டர் ஸோ தண்டருக்கு இங்கே பார்க்க வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அந்த இடத்துல நல்லா சேஃபாக கார்ட் பண்ணுங்கடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கு. ஸோ மேலேருந்து கொஞ்சம் ஜக்கச்சூர் பறந்துக்கிறான் இவனு பவுலிங் சொன்னேன். இதை பார்த்த உடனே இவனு சரி இருந்துச்சு, யாராமா எங்கள் தண்டர் பவுலிங் கிட்டே பிரச்சனை பண்ணுறவன் வெளியே வாடான்னு சொல்லிருக்கான். அந்த இடத்துக்கு கேட்டுருக்கான், ஏய் நீட்டு உயிரோட தான் இருக்கியாடான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் ஒட்டச்சிட்டு வந்து ஹீரோ வந்து வருவாங்க. நான் ஃபெயிட்டியானே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டுருக்கோம். பவர் ரிலீஸ் பண்ண வந்து சியோயான் நீ கண்டிப்பாக டெத் விஷயத்தை தேடி தான் இங்கே வந்திருக்க, உன்னை கொல்ல போனா சொல்லிருக்க. அந்த இடத்துல வந்து தண்டர் கிங் வந்து சொல்லுவார், ஸோ சீக்கிரமாக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓகே மாஸ்டர் சொல்லிட்டு சோயான் உனக்கு கண்டிப்பாக நான் கொல்ல பண்ண சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உன்னோட இந்த ஸ்டாஃப் இருக்கும் அதை வந்து எடுத்துன்னு அட்டாக் பண்ணுறாங்க. ஈட்டி எடுத்துட்டா அதுலேயும் தண்டர் தெரிஞ்சு போய் தலை வந்து அசலாக கண்டுக்கிறமே தெரியல. ஸோ அவன் என்னதான் அட்டாக் பண்ணுவான் ஹீரோ பண்ணா ஒரு இடத்துல பெரிய ஒரு அட்டாக் அடிக்கா அதான் கொஞ்சம் ரெண்டு விரல தடுப்பாங்க ஹீரோ. இவனுக்கு சரியான என்ன வகையான பவர் தலைவன் அவனுக்கு பின்னாடி ரிங் எடுத்துட்டு அவங்க இதை பார்த்தனே இதுக்கு வாய்ப்பே இல்லை டூ சுன்னா அப்படின்னு சரியான ஷாக்கு. ஸோ ஹீரோ வந்து அட்டிக்கால் அந்த இடத்துல பெரிய பிளாஸ்ட் இந்த இடத்துல வந்து ஹீரோ. ஸோ இதுக்கப்புறம் இதை கொண்டு போய் தேவையில்ல அடிச்சு ஒரு அடி அடி மெம்பர் அடிச்சுட்டு இருந்தாலும் தெரிச்சிட்டு போய் போக மாட்டோம் போது இந்த இடத்துல பார்த்தா தண்டர் கிங் பார்த்தா வந்து அவன் வந்து பிடிச்சிட்டு ஸோ வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்க யார் அந்த இடத்துல ஹீரோ பார்த்தோட சொல்லி வச்சுக்க இவன் அதுக்குள்ளே டூசுனுக்கு ரீச் ஆகிட்டு சொல்லிட்டு சியோயா நீ தப்பான இடத்துக்கு வந்திருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா உனக்கு கொல்ல வேண்டியது வந்துடும், நீ என்னதான் டூசுன் ரேங்க்ல இருந்தாலும் கண்டிப்பாக எங்கள் 3 பேர் நீ ஈக்குவல் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஸோ மாஸ்டர்ல என்ன ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, யார் எங்கேருந்து போகணும், இது எங்கள் கேம்ப், ஒழுங்கு முறையா நீங்கள் போ அப்படின்னு கேட்டிருக்க. டேய் நீ ஒருத்தன் தான்டா இருக்க, நீ ஒருத்த நாளைக்கு என்ன பண்ண முடியும், ஸோ எங்கள் 3 பேர் சேர்ந்தா கண்டிப்பாக கொண்டு வரணும், அப்படியா முடிஞ்சால் வந்து கொண்டு பாருங்களேன், ஸோ அந்த மாதிரி ஜோக்கெலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட ஒரு சரியான டென்ஷன் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் வந்து ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ணுறாரு. ஸோ இதுக்கப்புறம் உன்னை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பவர் அன்லீஷ் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல வந்து ஹீரோ சொல்கிறான். ஸோ இது எதுவும் எனக்கு இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி தெரியல. இந்த பக்கம் உடனே சொல்கிறேன், டேய் தம்பி இது வந்து ஹியூமன்ஸ்க்கான விஷயம் இல்லை, இது வந்து எங்கள் பீஸ்ட் மனுஷன், இவன் வந்து பீஸ்ட் மவுன்ஸ் இருந்தால் பேட் கிளான், பேட் கிங்குன்னு பேட் கிங், இவன் வந்து டைகர் கிங், இவங்க ரெண்டு பேரும் பீஸ்ட் கிளானை சேர்ந்தவங்க, இங்கே வந்து இருக்கிற பீஸ்ட் ரிலிமில் இருக்கிறவங்க. ஸோ நாங்கள் இருக்கிறது அவன் கண்ணு தெரில, உனக்கு கொன்றுவோன்ட்டான்ட்டு அவனுங்களுமே அவனுங்க பவரை வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ண வரைக்கும் 3 பேர் 3 டூஸ் நடக்குங்க. ஸோ ஹீரோ சொல்கிறான், கடைசி டைமாக சொல்கிறேன் இங்கேருந்து போயிடுங்க, இல்லைன்னா இங்கே செத்துருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கொய்யால பின்னாடி பாயில உடச்சிட்டு பாலை இறங்க பண்ணுங்க. இதை பார்த்தல சரியான ஷாக்காக இருக்கும், என்னடா அத்தனை பேரான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்து ஒரு 4 டூஸ், நம்ம ஃப்ளேம் எம்பரர், நம்ம பாய்சன் கேளு, அதுக்கப்புறம் நம்ம பியர் ப்ரோ, நம்ம குட்டி பொண்ணும் வந்து டூசன் லெவலுக்கு மேலே, அது வேற விஷயம். இதில் வந்து 4 டூசன் யாரா இவனுங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லிருக்கான். ஸோ 4 டூசன் சமாளிக்கிறது வாய்ப்பே கிடையாது விஷயம். அது சொல்கிறேன் சரி ஓகே இந்த டைம் நான் இங்கேருந்து போய் தொலைறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனு இந்த இடத்துல பறந்து போயிட்டு இருக்கான். ஸோ ஹீரோ வந்து பார்த்துக்கிட்டு நேரத்தில் அவன் என்ன பண்ணான்ட்டு அந்த இடத்துல அவனு பறந்து போய் சொல்கிறான், இந்த ஒரு டைம் நான் இங்கே வந்து போகிறேன்னு வந்து சந்தோஷப்பட்டுக்கிறா, கண்டிப்பாக திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஹீரோ உடனே எப்போனாவா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனு போக கொஞ்சம் மரணமாக இருக்கு அந்த சீனு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து அவனும் போய்கிட்டு இருக்கேன். சரி ஓகே இது வந்து முடிஞ்சுன்னா உடனே வந்து யங் மாஸ்டர் ரொம்பவுமே நன்றி சுற்றிக்கிற சீடர்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஹீரோ வந்து thanks சொல்கிறாங்க. கேம்பை திரும்பி மீறி கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம இவர்கிட்ட வந்து ஹில்லரி ஹீட் வந்து பேசுகிறோம். ஹில்லரி இந்த இடத்த பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து முக்கியமான நிறைய கிளான் வந்து வர வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் என்னன்ற மாதிரி ஹீரோ கேட்பான். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏன்ஷியன்ட் ரூயின். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ் இல்லாத மூடப்பட்டிருக்கு, கண்டிப்பாக நாளைக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ நாளைக்கு வந்து நிறைய பெரிய பெரிய ஃப்ராக்ஷன்லேருந்து வருவாங்க. ஸோ இந்த ஹெவன்லி ஃபைத்தான் டைப் அவங்களும் வந்து வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. Heavenly python tribe, phoenix tribe, white dragon clan சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சின்ன முக்கியம். ஸோ எங்கள் கிளானை சேர்ந்தவங்க எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரிலப்பா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ கேட்பான், உங்களுக்கு இந்த ஹால் ஆஃப் சொல்ல அவங்கள பற்றி யாராவது தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச யாரும் வருவான்னு எனக்கு தெரியல எங்கள் மாஸ்டர், மேபி ஏதாவது ஸ்ட்ராங்கான பீப்புள் வந்து அப்பியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பொண்ணு கேட்டிருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஹெவன்லி பைத்தான் கிளான், அந்த கிளான் யாரும் வந்துட்டு பண்ணா. ஸோ ஹெவன்லி பைத்தான் கிளானில் வந்து ஒரு ஸ்ட்ராங் டூசுன் எல்டரை பார்த்தீங்கன்னா யாரோ வந்து கடத்திருக்காங்க. ஸோ அந்த மிஸ்டீரியஸான பசங்க யாரும் தெரியல. ஸோ அந்த பைத்தான் கிளானோட எல்டன் டூசுன்லேருந்து அவரையுமே கடத்திட்டு போயிட்டாங்க. அவங்க எங்கே இருக்கான்ற குழுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இதை கேட்டு வந்து ரெண்டு பேரும் சொல்லியிருக்கு. ஸோ வந்து டூசன் கில்டரே கடத்தினாங்களா? சரி ஆமாம் மாஸ்டர், நான் வந்து டைம் ஆயிடுச்சு, நான் வந்து அப்புறம் பேசலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துல போயிருக்கா. ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லாம் தூக்கிட்டு அந்த இடத்துல திடீர்னு ஏதோ ஒரு அசாசின் மாதிரி போகிற மாதிரி கட்டுறாங்க. ஸோ சின்ன பொண்ணு தூங்கிட்டு அங்கே இருக்கிற லைட் எல்லாமே ஆஃப் ஆகுது. ஸோ சின்ன பொண்ணு தூக்கத்தில் இருக்கா. அந்த இடத்துல 3 லீஃப் கிம்மர் அந்த ஒரு நம்ம இந்த சீசன் 3ல ஒரு பொண்ணை காட்டியிருப்பாங்க, கண்டிப்பாக தெரியும் நினைக்கிறேன். ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா வந்து வந்து நம்ம குட்டி பொண்ணு ஹிப்னடைஸ் பண்ணி அவளை வந்து கண்ட்ரோல் இருக்க போட்டு ஸோ குட்டி பொண்ணு இன்னும் ஹிப்னடைஸ் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ கண்ணுக்கெல்லாம் கலைச்சிக்கான். உடனே இந்த பொண்ணு அவளை தட்டத்தலான்னு வந்து போக ஆரம்பிக்க திடீர்னு எல்லாம் பாய் டிராகன் கிளானோட பப்பர் வெளியே வந்து இவ்வளோ தூக்கி அடிக்க பாருங்க. பின்னாடி அந்த டிராகனே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நிற்கிற மாதிரி இருக்காங்க. இதை வந்து உடனே வந்து ஹீரோ எல்லாருமே சென்சார் இங்கே தான் வந்துருக்காங்க. ஸோ என்னாச்சு ஓகேவா அப்படின்னு கேட்டு இருக்கேன். ஓகேன்ற இந்த பொண்ணோட தப்பிக்க பாப்பா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளை வந்து விடாமல் துரத்திட்டு போயிட்டு இருக்கா, அவளை பிடிக்கிறத. ஸோ ஹீரோ என்னதான் வந்து வேகமாக பண்ண அவளுமே விடாமல் தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டே இருக்கு. இடத்துல ரெண்டு பேரும் ஃபைட் நடப்பட அவள் பார்த்தீங்கன்னா திடீர்னு எக்கச்சக்க பாம்பை பார்த்தீங்கன்னா வந்து அமுச்சு விட்டு ஸோ நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்ணணும்னு போவா. ஒரு இடத்துல ஹீரோலாம் சமாளிச்சு உடனே பார்த்தீங்கன்னா ஹிப்னடைஸ் பண்ண சொல்ல ஒரு எல்டர் கடத்திட்டாங்க. கட்டத்தின எல்டர் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு அவர் டூசன் இல்லையா, ரெண்டு பேரும் நடுவில் ஃபைட் நடந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேரோட ஃபைட் பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கும். அந்த இடத்துல பயங்கர ஃபோர்ஸாக அந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் போயிட்டு அந்த எல்டர் பார்த்தீங்கன்னா பெரிய பாம்பாக வரும் மாதிரி. ஸோ ஹீரோ சொன்னேன் சரி ஓகே ஏதோ சின்ன லெவலாக யூஸ் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவனோட 3000 ஃப்ளேம் அதை வந்து யூஸ் பண்ணாமையே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஆங்கிரி புத்தாலோட செஞ்சு அமுச்சு விடுவாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பாம்பெல்லாம் வெட்டிச்சு சேத்த ஆரம்பிச்சிடும். ஹீரோ அடித்த ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த எல்டரை வந்து ஜஸ்ட் மிஸ்ல அந்த இடத்துல தப்பிச்சு போயிடும். அந்த இடத்துல பின்னாடி பெரிய லெவலான டேமேஜ் ஏற்படும். ஸோ அந்த பொண்ணு போயிட்டு ஆகுது ஓடிட்டுனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக அப்பியர் ஆகுறோம். இவங்க யாருன்னா வந்து so 9 nether green python clans, heavenly python இருக்குல்ல, ஸோ அதனோட கிளான்ஸ் இருந்தாங்க. ஸோ க்ரீன் பைத்தானோட கிளான்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த எல்டரோட இது வந்து எனக்கு இங்கே தான் தெரிஞ்சாரா, ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறோம். ஹீரோ சொல்கிறேன் இவங்க இங்கே வந்துருக்காங்க. சரி ஓகே அந்த எல்டர் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிட்டு இருக்கா. ஸோ கண்டிப்பாக மிஸ் ஆன எல்டர் அந்த எல்டராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்க வந்து நம்ம ஜின்னியோ வந்து தெரிய வரணும், அவங்க வந்து ஜின்னியோ வந்து ஸோ வந்து அட்டாக் பண்ண வந்துருக்காங்கன்ட்டு இருக்கு சரியான குறம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடு வந்து நிறைய வித்தியாசமான ஃப்ராக்ஷன்ஸ் நிறைய பேர் வராங்க, நிறைய பப்பட் ஸோ அந்த ஆர்மியை காட்டுற மாதிரி வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்ல வந்து விரும்புகிறேன். ஸோ என்ன விஷயம்னா, ஸோ அந்த பொண்ணு பார்த்துருப்பல ஒரு பொண்ணு அந்த 3 லீஃப் வந்து கிரிம்மர் யூஸ் பண்ண இல்லையா. ஸோ வந்து அந்த க்ரீன் செக்ஸ் சீசன் 3ல வந்து ஒரு பொண்ணு வந்துருப்பா பார்த்தீங்களா. ஹீரோ அந்த பொண்ணுக்காக போயிட்டு வந்து ஃபைட் பண்ணுவான் மோச்சாங்க. சீசன் 3 வந்து இப்போ தான் முடிச்சோம், கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணாக இருக்க தான் வந்து 90% சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணே தான். நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன். இது ஆக்சுவலி என்ன சொல்கிறது, ஸ்பாய்லர் மாதிரி தான், பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஸோ கண்டிப்பாக அவளுமே வந்து நிற்கிறானா வருங்காலத்தில் அவளுமே நானுமே ஹீரோ லவ் பண்ணுறது நின்றுவாளான்னு தெரில. ஆல்ரெடி வந்து ஹீரோக்கு நிறைய வேக்கன்சி வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. யாரை கல்யாணம் பண்ணுவான்னு தெரியாமல் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து மெடிசா குழந்த, ஸோ அந்த பக்கம் வந்து ஃபெய் யுன்னின்னு நம்ம யுன்னரு, இந்த மாதிரி எக்கச்சக்க பேர் இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஃப்யூச்சரில் பார்க்கலாம். தலைவன் யாரை தான் வந்து மேரேஜ் பண்ண போகிறான்னு க்யூரியஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், நான் நேற்று கரெக்டாக நான் ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்து எடிட்டிங் முடிச்சிட்டேன். பட் வந்து என்ன வாய்ஸ் கொடுக்காம என்ன அறியாமல் நானே தூங்கிட்டேன். ஒன்றுமே வந்து டயர்டில் வந்து படுத்து தூங்கிட்டேன். அதனால தான் வீடியோ கொஞ்சம் லேட்டு. அந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டிருக்கேன். அடுத்த நாளே போட்டிருக்கோம். மேபி வந்து காப்பிரைட் பிளாக் வருமானு தெரில, வரக்கூடாது நானும் வேண்டிக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு அவங்க சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும். Okay bye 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 bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.